மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தேவ மன்னாவாக யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு, தேவன் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஒவ்வொருவரை குறித்தும் ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதைத்தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உன் நினைவுகளை காட்டிலும் உன் வழிகளை காட்டிலும் அவர் நினைவுகளும் வழிகளும் பெரியவைகளாயிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், வானத்திற்கு பூமி எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவுக்கு உயரமாக உன் வழிகளுக்கு அவருடைய வழிகளும் உன் நினைவுகளுக்கு அவருடைய நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது. நம்மை மண்ணென்றும் நினைவு கூறுகிற தேவனாயிருக்கிறார். நம்மேல் அதிக கரிசனை உள்ள தேவனாயிருக்கிறார். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறவர், ஒளிப்பிடத்தின் பொக்கிஷங்களையும் மறைவிடத்தின் புதையல்களையும் சுதந்திரிக்க பண்ணுகிற மாத்தேவன். தாவீதை குறித்து அவர் ஒரு திட்டம் வைத்திருந்தார், நோக்கம் வைத்திருந்தார். அதன்படியாகவே அவர் நிறைவேற்றினார். அவனை குறித்து ஆண்டவர் நினைத்திருந்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறியது. யோசேப்பை குறித்து அவர் முன்குறித்திருந்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறியது. யார் தடுக்க பார்த்தாலும் ஒருவனுடைய உயர்வை, ஒருவனுடைய மேன்மையை, ஆண்டவரால் கிடைக்கக்கூடிய மேன்மையை ஒருவரும் தடை செய்ய முடியாது என்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆதியாகமத்தின் புத்தகத்திலே அபிமெலேக்கு என்கிறதான ராஜா ஈசாக்கினுடைய வளர்ச்சியை கண்டு, அவனுடைய உயர்வை கண்டு பொறாமை கொண்டு அவனை அந்த இடத்தை விட்டு துரத்தி விட்டான் பாருங்க. பிறகு அவனால் உணர முடிந்தது. என்னை என்ன உணர்ந்தான் என்று சொன்னால், கர்த்தர் அவனோடு இருக்கிறார், வானத்தை பூமியை உண்டாக்கினவர் அவனோடு இருக்கிறார். எனவேதான் அவன் காரியங்கள், அவன் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் வாய்க்கிறது என்கிறதை அவன் அறிந்து கொண்டான். அறிந்து கொண்டவனாக அவனை தேடிச் சென்றான். அவனுடைய இல்லத்திற்கே அவனை தேடிச் சென்று அவனோடு ஒப்புரவாக்கி கொண்டான். அவன் மேல் வைத்திருந்த மனத்தாங்கல் அவனை விட்டு அகன்றது. ஆம், ஒருவனுடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனை வெறுக்கிறவர்களும் அவனோடு நண்பர்களாகும்படி ஆண்டவர் செய்வார். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருக்க. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் அவ்விதமாய் சொல்லுகிறது, உன் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உன் வழிகளை வாய்க்க பண்ணுகிறவர் அவர் ஒருவர் தான். அவர்தான் உன்னை மென்மைப்படுத்த முடியும், அவர்தான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும், அவர்தான் உன்னை நன்மையினால் முடிசூட்ட முடியும். நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடர பண்ணுகிற அருள்நாதரிடத்திலே, ஆண்டவராகிய கர்த்தரிடத்திலே நீ ஒப்புக் கொடுக்கும் போது நிச்சயம் உன் காரியங்களை அவர் சித்திக்க பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அனைத்தையும் செய்ய வல்லவர் ஐயா. எப்பேற்பட்டவனையும் மேன்மைப்படுத்துகிறதிலே உம்மை போல யாரும் இல்லை அப்பா. மேன்மைப்படுத்துகிறவரும் ஆசீர்வதிக்கிறவரும் ஆண்டவரே, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை அருளி செய்கிறவரும் நீர்தான் அப்பா. கேட்ட சத்தியத்தின்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறீர், ஒரு திட்டம் வைத்திருக்கிறீர். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒவ்வொருவரை குறித்தும் வைத்திருக்கிற திட்டத்தின்படியாக நோக்கத்தின்படியாக காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.